வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். இன்றைய ஜோதிட டிப்ஸ். இன்னைக்கு கிரக இணைவுகள் பற்றி ஒரு சில விஷயங்கள் சொல்லலாம் என்று ஆசைப்பட்டு மாணவர்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க, ஏன்னா கூடிய சீக்கிரம் நாம் வந்து வகுப்பு ஆரம்பிக்கிறோம் அட்சய திருதி அன்னைக்கு. நிறைய பேர் ஆர்வம் காட்டியிருக்கீங்க, எல்லாருக்கும் நன்றி. மேலும் என்கொயரி பண்ணிட்டு இருக்கீங்க, பண்ணலாமா வேண்டாமான்னு யோசிக்கிறவங்க தாராளமாக பண்ணுங்க. இதில் ஒன்றும் கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கண்டிப்பாக தெரிய வரும். பிரபஞ்சம் யார் மூலியமாக எப்போது உணர்த்த வேண்டும் என்று இருக்கிறதோ அப்போதுதான் அதை வந்து உணர்த்தும். சரியான காலகட்டம் வரும்போது பயன்படுத்திக்கணுங்க. அதுக்கப்புறம் அது கிடைக்குமான்னு சொல்ல முடியாது. கிரக இணைவு அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஒம்பது கிரகங்களில் ராகு கேது விட்டுருவோம். ராகு கேது வேண்டாம், வேண்டாம் இல்லை, அவங்களுக்கு வீடுகள் கிடையாது, பாவ ஆதிபத்தியங்கள் கிடையாது. அவர்கள் நின்ற பாவத்திற்கு தகுந்தாற் போல பலன்களை தருவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மீதி ஏழு கிரகம் இருக்கு. இந்த ஏழு கிரகத்துல ரெண்டு கிரகம் சூரியன் சந்திரன் ஒற்றை ஆதிபத்தியம். அதனால இந்த ஒற்றை ஆதிபத்தியம் கொண்ட பலன்கள் பெரும்பாலும் வந்து ஒரு நிலையான பலன்களை தருவதாக இருக்கிறது. ஏன்னா அது ஒரு வீட்டுக்கு தான் சந்திரன் கடக வீட்டுக்கும் சூரியன் சிம்ம வீட்டுக்கும் பலன் தரக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் மற்ற இந்த மற்ற கிரகங்கள் பார்க்கும்போது இந்த செவ்வாய், சுக்கிரன், புதன், குரு, சனி பஞ்சமகா புருஷர்கள் என்று இவர்களுக்கு பெயர். ரெண்டு ரெண்டு வீடு ஆதிபத்தியம் இருக்கிறது கூட ஒரு காரணமாக இருக்கலாம். ஏன் இவங்க பஞ்சமகா புருஷர்கள் என்று சொல்லப்பட்டது? இவர்களுக்கு வேலை பளு அதிகம். கொஞ்சம் ஒரு வீட்டுக்கு பலன் தர்றதே கஷ்டம், இப்போ ரெண்டு வீட்டுக்கு பலன் தந்தாகணும். பன்னிரெண்டு லக்னக்கமே எடுத்துக்கிட்டா எல்லாமே பன்னெண்டு ராசிக்காரங்க, பன்னெண்டு லக்னக்காரங்க கண்டிப்பாக இருப்பாங்க ஜாதகத்தில். அந்த ப்ராபபிலிட்டி படி பன்னெண்டு குழந்தை பிறந்தா ஒன்று ஒன்று ஒரு லக்னத்தில் இருக்கலாம், ஒன்று ஒன்று கூட குறைய இருக்கலாம். பட் வந்து எந்த லக்னமாக வேணால் இருக்கலாம் என்பதுதான் ப்ராபபிலிட்டி. நாம் முக்கியமாக காலபுருஷ லக்னத்தை மெயினாக வச்சு பேசுகிறோம். ஏன்னா மேஷத்தை லக்னமாக வச்சு பேசும்போது அந்த இணைவுகளுக்கு கிரகங்களுக்கும் சரி அந்த இணைவுகளுக்கும் சரி நான் அந்த காரக அந்த ஆதிபத்தியங்களை வைத்து ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு ஆதிபத்தியத்தை வைத்து நான் இதுவரை பலன் சொல்லி கொண்டு வந்தேன். அதெல்லாம் நிறைய பேர் அதை சார் நல்ல பிராக்டிக்கலுக்கு நீங்கள் சொல்கிற பலன்கள் அற்புதமாக பொருந்தி வருகிறது என்று சொல்லியிருக்கிறார்கள், சான்றுகளை தருகிறார்கள். இன்னொன்று, அந்த நம்ம வந்து இருக்கிறதா சொல்கிறோம், நாம பாரம்பரிய முறைப்படி நாம் கொஞ்சம் வித்தியாசமான அணுகுமுறை. ஏற்கனவே ஒன்று ரெண்டு பேர் இது பண்ணிட்டு இருக்காங்க, நாம மட்டுமே தான் பண்ணுறோங்கிறது இல்லை. அதில் பார்க்கும்போது அவர்கள் பலன் நல்லா வருதுன்னு சொல்லி நமக்கு சான்றுகள் தராங்க.
என்னோட ப்ராக்டிக்கல் நாலேஜ்லேயும் அதை வந்து நம்ம வருஷக்கணக்காக பார்க்கறதுல நாமளும் அந்த காலபுருஷ தத்துவத்தின்படி பலன் எடுக்கும்போது மிகச்சிறப்பான பலன்களை பார்க்க முடிகிறது. சொல்லும்போது சரிங்கிறாங்க, ஆமாங்க அப்படிதான் இருக்குங்கிறாங்க. நமக்கு எந்த மெத்தடாக என்னங்க, பலன் கரெக்டாக வரணுங்க, அவ்வளோதான். ஒரு ஜோதிடங்கிற முறையில் நம்ம தேடி தேடி அழுத்து போய் என்ன பண்ணுறோங்க? எனக்கே வந்து ஒரு இருபத்தைந்து வருட தேடல், இன்னைக்கு நேரத்துலாம் கிடையாது. வாலிப பருவத்துலேருந்தே ட நான் டிகிரி படித்து முடித்த உடனே வேலை இல்லாமல் சுற்றிட்டு இருக்கும்போதே ஒரு தெய்வாதீனமாக ஒரு நண்பர் கிடைச்சி அவர் ஒரு இந்த விளக்கை ஏற்றி வச்சார். இந்த ஜோதிடம்ங்கிற அந்த அறிவை தூண்டி விட்டார். தெய்வம் வந்து மனித ரூபமாக தான் வந்து செய்யும் வேலை செய்யும். அன்னையிலேருந்து நாமளும் பார்த்துட்டு இருக்கோம். நிறைய இருபது வருட தேடல்ல எல்லாமே ஃபெயிலியர் தான். இப்போ கடைசியாக ஒரு சில வருடங்கள்ல இந்த முறையை பிடிச்சதுலேருந்து நம்ம சக்ஸஸ் அதிகமாக இருக்கு. கிரக இணைவுகள் என்று சொல்லும்போது நிறைய சுபகிரக இணைவுகள் இருக்கு, அசுப கிரக இணைவுகள் இருக்கு. ஒரு சில கிரக இணைவுகள் ரெண்டு வேலையுமே செய்யும். நான் எப்பயுமே லக்னத்துக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து ஒரு பலன்களை எடுக்க மாட்டேன். சார் ஒரு சிலர் கேட்பாங்க, சார் நான் துலா லக்னத்தில் பிறந்திருக்கேன், எனக்கு குரு திசை எப்படி இருக்கும் சார், சுக்கிர திசை எப்படி இருக்கும் சார், அடுத்து இந்த திசை வருது சார், இந்த பாவத்திலிருந்து நடத்துது சார்னு கேள்வி கேட்பாங்க. அது ரொம்ப பொதுப்படையான கேள்வி. அதுக்கு பலன் சொல்லணும்னா மணிக்கணக்கில் சொன்னாலும் ஆகாது. கேள்விகளே நான் என்ன கேட்குறேன்னா கொஞ்சம் ரிஃபைண்டாக இருக்கணும். கேள்விகள் எப்படி இருக்கணும்னா, சார் என்னோட உத்தியோகம் வந்து சரியில்லை, கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், ஜீவனம் சரியில்லை, நான் வேலைக்கு போகட்டுமா இல்லை சொந்த தொழில் செய்யலாமா, இப்போ வந்து இந்த திசை வந்து இப்படி மாறப்போகுது, துலா லக்னத்துக்கு அடுத்து எனக்கு குரு திசை வரப்போகுது, இந்த சாரத்துலேருந்து நடத்துறாரு, இங்கேருந்து நடத்துறாரு, நான் சொந்த தொழில் பண்ணலாமா வேண்டாமாங்கிறதா சரியான கேள்வியாக இருக்கும். புரியுதுங்களா? இல்லை எனக்கு திருமணம் ஆகுமா ஆகாதா, இல்லை நான் வீடு கட்டுவேனா மாட்டேனா, என் கடன் அடையுமா, எனக்கு லோன் கிடைக்குமா, இப்படி திசாவுக்கும் இந்த குறிப்பிட்ட பாவத்துக்கும் தான் நான் முடி போட முடியும். நீங்கள் கேட்குற பொதுப்படையாக கேட்குற கேள்வினா பன்னெண்டு பாவத்துக்கும் நான் பலன் சொல்லிட்டு இருக்கேன். நான் அதுக்கு தான் கேட்பேன், சார் எதுக்கு நல்லா இருக்கா எதுக்கு நல்லா இல்லையாங்கிறத தெளிவாக கேளுங்க. திருமண உறவுமுறை நல்லா இருக்குமா, திருமணம் ஆகுமா, அப்படி வந்து பளிச்சுன்னு கேளுங்க, தெரியுற மாதிரி கேளுங்கன்னு தான் சொல்லுவேன். பொதுவாக இந்த திசை எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்வி வந்து சரியில்லாத கேள்வி. நான் நிறைய பேருக்கு அதை விளக்கமாக சொல்லியிருக்கேன், நிறைய பேர் ஆமான்னு ஒத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன் அதை சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒரு ஒரு அந்த பிளேஸ்மெண்ட் ஆஃப் அந்த இது இருக்கு இல்லையா, பிளானட்ஸ் இருக்குல்ல, பன்னெண்டு பாவத்தில் அது எங்கே வேணா இருக்கலாம். இப்போ துலா லக்னத்துக்கு குரு எங்கே வேணா பன்னெண்டு பாவத்தில் இருக்கலாம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பலன் வந்து என்ன போகுதுங்க, மாறதான் போகுது, ஒரே மாதிரி இருக்க போகிறது. பொதுவான ரீதியாக பார்க்கும்போது துலாத்துக்கு வந்து மூணு ஆறு குடையவர், அதனால இவர் நல்லது செய்ய மாட்டார் அப்படிங்கிற, லக்னாதிபதிக்கு பகையாக போயிடுறாரு, குரு திசை நல்லது பண்ணாது அப்படிங்கிற ஒரு தாத்பரியம் உண்டு. ஆனால் எல்லாருக்குமே இப்படி நடக்குதாங்கன்னா இல்லை. அவர் இருக்கிற இடத்த வச்சு அவர் வாங்கின சாரத்தை வச்சு என்ன பண்ணிடுறாருங்க, நல்லதுகளையும் கெட்டதுகளையும் கலந்து செய்து விடுவார். எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் சரி, இந்த வீடியோ போட்டதோட ஒன்லைன் ஆன்சர் என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு கிரகமும் எந்த ஒரு கிரக இணைவும் ஒரு பாவத்திற்கு நல்லதை செய்தால் இன்னொரு பாவத்திற்கு கெடுதலை செய்யும். இது யூனிவர்சல் ரூல். ரெண்டாம் பாவத்துக்கு நல்லது செய்கிற ஒரு கிரகம் இன்னொரு பாவத்துக்கு என்ன பண்ணிருங்க, ஐந்தாம் பாவத்துக்கோ பத்தாம் பாவத்துக்கோ கெடுதலை பண்ணிருக்கும். ஒருத்தர் வந்து மகர லக்னம், அவர் கேட்குற கேள்வி என்ன அப்படின்னு கேட்டால், பொதுவாகவே இப்போ இப்போ மேஷத்துக்கே வச்சுக்கோமே, சார் எனக்கு சூரிய திசை எப்படி இருக்கும்னு கேட்குறாங்க. சூரிய திசை எதுக்கு எப்படி இருக்கும்னு நான் முதல்ல தெரிஞ்சு, சார் தொழில் சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நீங்கள் வந்து லக்னத்துல இருந்து என்ன பண்ணிடணும், அவர் கேட்குற கேள்வி தொழில். அப்போ நீங்கள் தொழிலுங்கிற பாவத்துக்கு வந்துடணும். லக்னத்திலே உட்காந்து நீங்கள் பலன் சொல்லக்கூடாது. ஏன்னா லக்னத்தை பொறுத்த வரைக்கும் அவர் ஐந்து குடையவர் தான், அது இல்லைன்னு சொல்லல. பூர்வ புண்ணியாதிபதி லக்னத்தை லக்ன அதிபதிக்கு வந்து செவ்வாய்க்கு வந்து நட்பு கிரகம், நல்லது செஞ்சிருவாரு அப்படிங்கிற கான்செப்ட் இருக்கு. ஆனால் அவர் கேள்வி என்ன கேட்குறாருன்னு பாருங்க. அவர் வந்து தொழில் எப்படி இருக்கும்னு கேட்குறாரு. தொழில்ங்கிற ஜீவனம்ங்கிறது பத்தாம் பாவம். சொந்த தொழில் செய்வதாக இருந்தால் அவர் எங்க இருப்பாருங்க, பத்தாம் பாவத்திற்கு நாம கேள்வி கேட்கிறாருன்னு அர்த்தம். உதாரணத்துக்கு அவர் உத்தியோகத்துல இருக்காருன்னு வச்சுக்குவோம், ஏதோ ஒரு தனியார் துறையில இருக்கார், ஏதோ ஒரு வேலையில இருக்கார் அப்படின்னு வச்சுக்குவோம். அப்போ அந்த உத்தியோக பாவங்கிறது எத்தனாவது பாவங்க, ஆறாம் பாவம். இப்போ வந்து அவர் ஆறாம் பாவத்துக்கு கேள்வி கேட்கிறார். ஸோ இதற்கு வந்து சூரியன் எப்படி இருக்காருங்கிறத நீங்க பார்க்கணும். அதை விட்டுட்டு பத்தாம் பொதுவாக வந்து சூரிய திசை உனக்கு ஆக ஆகும்லாம் சொல்லக்கூடாது. பத்தாம் பாவத்திற்கு சூரியன் வந்து எட்டு கூடையவராக போயிடுவார். மகரத்திலிருந்து கணக்கு போடுங்க. ஏன்னா மேஷத்துக்கு பத்தாம் பாவத்தினுடைய கேள்வி மகரத்தினுடைய கேள்வி. அப்போ மகரத்துக்கு எட்டுக்கூடிய சூரியனை பற்றி அவர் கேட்கிறார். இப்போ சூரிய திசை வரப்போகுதுன்னா என்ன அர்த்தங்க? அவருக்கு தொழிலில் பிரச்சனை தரப்போகுதுன்னு அர்த்தம். அவச்சல், அவமானம், பழி, தேவையில்லாத விரயங்கள் அப்படிங்கிற மாதிரி பிரச்சனைகளை அவர் கா சந்திக்க போகிறார் என்றுதான் அர்த்தம். அவர் ஐந்தாம் பாவத்துக்கு வேணா அது குழந்தை ரீதியாக அவருக்கு முன்னேற்றத்தை கொடுக்கலாம். ஐந்தாம் பாவத்துக்குடைய காரகத்துவத்துக்கோ இல்லை நான்காம் பாவத்தினுடைய காரகத்துவத்துக்கோ அது நாலுக்கு ரெண்டுங்கிற வகையில் அது என்ன பண்ணிடலாங்க, நன்மைகளை செய்து விடலாம். ஆனால் அவர் கேட்கக்கூடிய கேள்வி பத்தாம் பாவம் அல்லது ஆறாம் பாவம் என்று சொல்லும்போது பத்தாம் பாவத்திற்கு எட்டுக்கூடிய கேள்வி அவர் கேட்கிறார். அதே போல ஆறாம் பாவத்துக்கு பன்னெண்டு கூடிய கேள்வி கேட்கிறார். ஆறாம் பாவம் கன்னி, கன்னிக்கு யாருங்க? சூரியன் என்னவா வராரு? பன்னெண்டாம் ஆதிபத்தியம். அப்போ முதல்ல வந்து அந்த பாவ ஆதிபத்தியம் கேட்கப்பட்ட கேள்விக்கு இந்த பாவம் எத்தனையாவது பாவமாக வருகிறது என்று அதுதான் முதல்ல உங்க மனசுல உதயமாகணும். அதுக்கப்புறம் என்னவா உதயமாகணும்னு கேட்டா, இப்போ சூரியன் உதாரணத்துக்கு ஒரு தனுசுல இருக்காருன்னு வச்சுப்போம், மார்கழி மாசம் பிறந்தவர், அதுல வந்து ஒரு மூலா நட்சத்திர சாரம் வாங்கியிருக்காரு. இப்போ நம்ம என்ன சொல்லணும் இவருடைய கேள்விக்கு? பத்தாம் பாவத்துக்கு விரய பாவத்துல இருக்காரு, பத்தாம் பாவத்துக்கு எட்டு குடைவர்.
அதாவது ஜீவன பாவம்ங்கிற மகரத்துக்கு அவருடைய ஆதிபத்தியம் எட்டாவது ஆதிபத்தியம். அவர் இருக்கக்கூடிய வீடு பன்னிரெண்டாவது வீடு. அப்போ எட்டு பன்னெண்டு கனெக்ஷன் ஆகுதா? இவர் வந்து நான் தொழிலில் புதிய முயற்சி பண்ணுறேன் சார், நான் கொஞ்சம் ஒரு சில லட்சங்களோ அல்லது ஒரு சில கோடிகளோ வாங்கி நான் என்ன பண்ண போகிறேன், ஒரு இடத்த அடமானம் வச்சு இல்லை இடத்த விற்று தொழில் பண்ண போகிறேன்னு சொல்லி கேட்குறாரு. இப்போ நாம் வந்து என்ன சொல்லணும், அவர் நல்லா யோசிச்சு தான் சொல்லணும். இது வந்து எடுத்ததும் வந்து ஐந்து கோடி திசை நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா மாட்டிக்குவீங்க. பொதுவாகவே இந்த ஐந்து கோடி திசை வரும்போது தொழிலில் ஆகட்டும் உத்தியோகத்தில் ஆகட்டும் ஜாதகர் பிரச்சனையை சந்திப்பதை நான் நிறைய பார்த்திருக்கிறேன். அவர் வாங்கியிருக்கக்கூடிய, இப்போ நான் சொன்ன மாதிரி அவர் எந்த வீட்டில் இருக்காரு, என்ன சாரம் வாங்கியிருக்காரு, எந்த கிரகத்தோடலாம் சேர்ந்து இருக்காரு. இப்போ திசாநாதன் வந்து தனியாக பலன் செய்ய மாட்டார். கூட சுபகிரகம் இருந்தால் நல்ல பலன்களையும், அசுப கிரகம் இருந்தால் என்ன பண்ணிடுவாருங்க, கெட்ட பலன்களையும் செஞ்சிருவார். அப்போ நான் எடுத்த எடுப்புல என்ன பண்ணிடக்கூடாதுங்க, ஐந்து கோடி திசைன்னு சொல்லி வாசிக்கக்கூடாது. வாசிச்சா என்ன ஆகும், பிரச்சனைகள் வரும். அதனால் நம்ம படிக்கிறதுக்கும் பலன் சொல்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் உண்டு. நிறைய பட்டப்படிப்புலாம் படிக்கிறாங்க, பண்ணுங்க, நான் வேண்டான்னு சொல்லல. அதனால நாலேஜை வளர்த்திக்கோங்க. அதில் வந்து நாலேஜை வளர்த்திக்கிட்டு ப்ராக்டிக்கலாக வரும்போது அதனுடைய அப்ளிகேஷன்ஸ் வந்து கொஞ்சம் மாறதான் செய்யும். எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு வந்தோடனே இந்த கத்தியை கொடுத்து நீ ஹார்ட் சர்ஜரி பண்ணுன்னு யாரும் கொடுக்குறது அதெல்லாம் பண்ண முடியாது. அதுக்கு நிறைய அனுபவங்கள் வேண்டும். ஒரு நல்ல ஒரு அனுபவம் கைதேர்ந்த ஒரு மருத்துவரிடத்திலே ஒரு சீனியர்கிட்ட என்ன பண்ணணுங்க, ப்ராக்டிஸ் முதல்ல பண்ணணும். அதுக்கப்புறம் தான் கத்தியை கையில் எடுக்கணும். அந்த மாதிரி தான் ஜோதிடத்துறையும். அதனால் இப்போ நம்ம கிரக இணைவுகள் அப்படிங்கிற விஷயத்துல முதல்ல கிரக ஆதிபத்தியங்கள் முக்கியம். இரண்டு கிரக இணைவுகள் அப்படி ரெண்டு கிரகங்கள் சேரும்போது, இப்போ உதாரணத்துக்கு ஒன்றே ஒன்று சொல்லி நான் இதை வந்து இந்த வீடியோவை கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். சனிச்செவ்வாய் இணைவு பற்றி எல்லாருமே தெரிஞ்சிருக்கும். சனிச்செவ்வாய் இணைவு என்பது ஜாதகத்திலே நிறைய பிரச்சனைகளை தருவதாக இருக்கிறது. விபத்து, கண்டங்கள், லாஸு, திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள், கடன் தொந்தரவுகள், அவயங்களில் என்ன அடிபடுறது, பிளேட் வைக்கிறது, ஸோ இந்த மாதிரி மருத்துவ செலவுகள், கம்யூனிகேஷனில் ஃபெயிலியர்ஸ் நிறைய ஆகிறது, டாக்குமெண்ட் மிஸ் ஆகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய வந்து இந்த சனிச்செவ்வாய் இணைவுல ஏற்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கலாம். பொதுவாக சனிச்செவ்வாய் இணைவு என்பது காலபுருஷ ரீதியாக மூன்றாம் பாவத்திற்கு, மூன்றாம் பாவம்னா மிதுன வீட்டிற்கு ஆறு எட்டு அதிபதிகளாக வந்துருவாங்க. மிதுனம் என்று சொல்லப்படுறது கம்யூனிகேஷன், டிராவல்னு சொல்றது. ஏன் விபத்து நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நாலாம் பாவம் வண்டி வாகனம். வண்டி வாகனம் வீட்டில் நீங்கள் பார்க் பண்ணி வச்சிருந்தா விபத்து நடக்குமா? அது பாட்டுக்கு வீட்டில் கிடக்கும், ஷெட்டில் கிடக்கும், ஒன்றாகாது. ஆனால் அந்த வண்டியை எடுத்துட்டு நீங்கள் டிராவல் வெளியில ரோட்ல வந்து பிரயாணம் செய்யும் போது தான் விபத்து நடக்கும். அந்த விபத்துக்கு உண்டான, அந்த டிராவலுக்கு உண்டான பாவம் மூணாம் பாவம் மிதுன வீடு, கம்யூனிகேஷன் பாவம் என்று சொல்லப்பட்டது. இளைய சகோதரம், நிறைய காரகங்கள் உண்டு. நாம இந்த ஒரு காரகத்தை எடுத்துக்குவோம். அதாவது நீங்கள் டிராவல் அப்படிங்கிற ஒரு இடமாற்றம், பயணம் என்கிற விஷயத்தை எடுத்துக்கொள்வோம். அதற்கு எட்டாம் பாவமாக சனி வந்துவிடுவார், மகர ராசி. ஆறாம் பாவமாக என்ன வந்துருங்க, விருச்சிக வீடு. அப்போ இந்த ரெண்டுக்கும் சனி செவ்வாய் ஆறு எட்டு அதிபதிகள். அப்போ ஒரு பாவத்திற்கு ஆறு எட்டு அதிபதிகள் சேர்ந்து ஒரு வேலையை செய்யும் போது அந்த பாவத்திற்கு அவயோகத்தை செய்வார்கள், பிரச்சனையை தண்டனைகளை தருவார்கள், அது பிரச்சனைகளை விபத்து கண்டங்களை தருவார்கள். அப்போ அந்த திசாபுத்திகள் வரும்போதும் அவர் சாரம் கொடுத்த திசாபுத்திகள் வரும்போதும் சனிச்செவ்வாய் எங்கே இருக்குன்னு பார்க்கணும். எல்லாருக்கும் எல்லாமே இந்த சனிச்செவ்வாய் இருக்கு, நீங்கள் வண்டியை ஓட்டாதீங்கன்னா வீட்டிலேவா இருக்க முடியும், அதெல்லாம் கிடையாது. ஸோ இங்கே தான் கூட குறைய நாம் பார்க்கணும், எந்த பாவத்தில் இருக்கிறது என்று பார்க்க வேண்டும். இதில் வந்து சனி போய் செவ்வாயை தொடுதா, செவ்வாய் போய் சனியை தொடுதாலாம் பார்க்கணும். நிறைய விஷயம் இதில் இருக்குது. ஸோ இந்த சூட்சுமங்களை எல்லாம் குருமார்கள் மூலியமாக தெரிந்து கொண்டு பலன் சொன்னால் மிகச்சரியாக பலன் சொல்ல முடியும். பொதுவாக எடுத்ததும் சனி செவ்வாய்ன்னு சொல்லி பயப்படாதீங்க, பயமுறுத்தாதீங்க. அதனுடைய உண்மையான தன்மையை தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல பலன் சொல்லி வெற்றி காணுங்கள். சனிச்செவ்வாய் இணைவில் யோகத்தை தரக்கூடிய இணைவு இருக்கு. அதனால நான் முதலே சொன்னேன், அதாவது இப்போ நான் சொன்னது வந்து ஒரு அவயோகத்தினுடைய உதாரணம் மட்டும்தான். இதையே வச்சுக்கிட்டு கண்டிப்பாக அது வந்து அவயோகத்தை மட்டுமே செய்யும் என்று சொல்லக்கூடாது. ஆனால் அவயோகத்தையும் செய்யும், யோகத்தையும் கலந்து தான் செய்யும். ஏன்னா ஒரு பாவத்திற்கு எட்டு பன்னெண்டாக வரக்கூடிய கிரகம் இன்னொரு பாவத்துக்கு என்னவா வருங்க, அஞ்சு ஒன்பதா கூட வரலாம் இல்லையா, இல்லைன்னா மூணு ஏழு பன்னெண்டா கூட வரலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது பலாபலன்கள் மாறி தான் நடக்கும், ஒரே மாதிரி நடக்காது. அதனால நீங்கள் ஒரு லைன்ல என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஒரு பாவத்துக்கு நன்மை செய்யக்கூடிய கிரகம் இன்னொரு பாவத்துக்கு தீமை செய்யும், ரெண்டும் கலந்துதான் செய்யும். பன்னிரெண்டு பாவத்திற்கும் வெவ்வேறு பலன்களைத்தான் கிரகமாக இருந்தாலும் செய்யும், கிரக சேர்க்கையாக இருந்தாலும் செய்யும். அது புரிஞ்சுக்கோங்க. டவுட் இருக்கவங்க கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. வகுப்புல கலந்து கொண்டு என்னுடைய அனுபவத்தை பெற்று பயனடையுங்கள். நன்றி. சர்வே ஜனா சுகினோ பவந்து. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.